Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா ஒரு சைடிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க, இன்றைக்கி வந்து கூழும் அரிசி பருப்பு சாப்பாடு எல்லாமே வச்சுட்டு அதுக்கு ஒரு சைடிஷ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து அம்மா நீங்கள் செய்கிற ரெசிபி எல்லாமே சூப்பராக இருக்குது, ஈஸியாகவும் இருக்குன்னு இருக்கீங்க. நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு தான் எல்லாமே நம்ம செய்கிறோம். நம்ம வீட்டு மசாலா வச்சு தான் எப்பயுமே நான் செய்வேன். வாங்க அதை எப்படின்னு பார்த்துடலாம். இங்கே நான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இங்கே அரிசி பருப்பு சாப்பாடு வச்சு வச்சுட்டேன். இங்கே வந்து கம்மங்கூழ் கூழ் காய்ச்சி வச்சுருக்கேன். ஏன்னா சாப்பாடு அதிகமாக சாப்பிட முடியல, அதனால கூழை காய்ச்சி வச்சாச்சு. இப்போ அதுக்கு சைடிஷ் வந்து நல்லா உருளைக்கிழங்கு கட் பண்ணி நல்லா கழுவி வச்சுருக்கிறேன். கத்திரிக்காய் நம்ம மாடி தோட்டத்தில் கொஞ்சம் ஒன்றும் க சந்தையில் வாங்கிட்டு வந்த ரெண்டு கத்திரிக்காய் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் நம்ம மாடி தோட்டத்தில் இருந்தது. தம்பி நேற்று ஒன்று முந்தா நாள் ரெண்டு அப்படி பிடிங்கிட்டு வந்து வச்சுருந்தான். தண்ணி விட்டுட்டு அந்த கத்திரிக்காய் எல்லா கத்திரிக்காயும் போட்டுது. இன்றைக்கி நான் ஒரு எண்ணெய் அதாவது பொரியல் சூப்பராக இருக்கும். அந்த பொரியல் ரெசிபி பார்த்துடலப்ப அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். கடாய் வச்சாச்சு. நான் எப்பயுமே தம்பி வந்து கட் பண்ணாதான் கத்தியில் எனக்கு கட் பண்ணி சூப்பராக கொடுப்பான். தம்பி காலேஜ் போகிற வரைக்கும் எனக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுவான் சமையல் வேலையெல்லாம். காலேஜ் போயிட்டு அவனுக்கு நம்ம தான் ஹெல்ப் பண்ணிட்டு தெரியணும். ஆனால் இப்போ என்ன பண்ணுறேன், அவங்க அப்பாவோடய கொஞ்சமாக வீட்டில் இருக்க போர் அடிக்குதுன்னா அவங்க அப்பாவோடய கிளம்பி போயிட்டு சாயங்காலம் தான் வர்றான். அதனால் பரவாயில்ல, கம்ப்யூட்டர் கிளாஸ் வேறு சேர்த்து விடலான்னு பார்த்தோம். சரி அவங்க அப்பா இந்த வாரத்துலேருந்து சேர்த்து விடலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. போர் அடிக்குதுமா வீட்டில் இருக்க அப்படின்னா. சரி கத்திரிக்காய் வந்து நான் எப்பயுமே அருகாமனையில் தான் கட் பண்ணுவேன். இப்போ தான் தாளிச்சு விட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் ஊற்றி இப்போ வந்து நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா வெடித்தது வந்து பச்சை மிளகா ஒரு மூணு நாலு பச்சை மிளகாய், வெங்காயம் ரெண்டே ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். இந்த பொரியலுக்கு வந்து பச்சை மிளகா தான் சேர்க்கணும், வெங்காயம் வர மிளகா சேர்க்கக்கூடாது. பச்சை மிளகா சேர்த்தா தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம கூழுக்கும் அரிசியும் பருப்பு சாப்பாட்டுக்கும் செய்கிற ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது வந்து. இப்போ நல்லா வதக்கி விட்டுறலாம். உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்து விட்டுறலாம். நல்லா வதக்கிடலாம். இப்போ அதுக்கப்புறம் நம்ம தக்காளி ரொம்ப முருகலாக வதக்க வதக்கணும் வேணால், ஓரளவுக்கு வதங்கினா போதும். அப்படி நம்ம சாப்பிட்றப்ப நல்லா கரிச்சு கரிச்சுன்னு இருக்கணும் வெங்காயம் சாப்பிட்றதுக்கு. அந்த மாதிரி இருந்தால் தான் இந்த பொரியல் நல்லாயிருக்கும். இப்போ வந்து தக்காளி சேர்த்துலாம். நான் நாலு தக்காளி சேர்த்துருக்குறேன். தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். ஏன் தக்காளி இருமல் வருதா? மீடியம் மேன் வந்து குளிச்சுட்டு ரெடி பண்ணி வர்றதுக்குமே லேட் ஆயிடுது. அதனால் காலையில் எல்லாமே சமைச்சு வச்சுருவேன். அம்மா நான் குளிச்சுட்டு வந்தோன்னா அவனுக்கு டீ ஊற்றி கொடுத்தேன். டீ குடிச்சிட்டு வீடியோ எடுக்க வந்துட்டேன். சரி இன்னைக்கு ஒரு பெரும் பொரியல் ரெசிபி வச்சிடலாம். இன்னைக்கு சாம்பார் வைக்கலாம்னு நினச்சேன். ஏன்னா நாளைக்கு அதுக்கப்புறம் அமாவாசை வருது, அதனால சாம்பார் வைக்கல. அதனால இன்னைக்கு அரிசி பருப்பு சாப்பாடு செஞ்சுட்டேன். பாப்பா இதெல்லாம் செஞ்சுட்டு உங்களுக்கு கடைசியில் அரிசி பருப்பு சாப்பாடு காமிக்கிறேன். இப்போ மூடி வச்சிடலாம். நல்லா தக்காளி மசியட்டும். அதுங்களையும் நம்ம வந்து கத்திரிக்காயை கட் பண்ணிட்டு வந்துடலாம். நல்லா இருக்கும். இது வந்து சந்தையில் வாங்கினது. இது நம்ம மாடி தோட்டத்துல ஒரு ரெண்டு செடி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். நான் இப்படி நின்றே கட் பண்ணிடுவேன்.
கத்திரிக்காய் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ எல்லாமே கட் பண்ணிவிட்டு நம்ம பார்க்கலாம். இப்படி பண்ணிக்கோங்க, கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் கத்திரிக்காய். சரியான வெயில் அடிக்குது, தேவை ஏழரைக்கெல்லாம் வெயில் பயங்கரமாக அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ வந்து நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்து விட்டுறலாம். நான் ஒரு மூணு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். நம்ம வீட்டு குழம்பு தூள் போட்டு தான் செய்ய போகிறோம். கொஞ்சமாக போடுவேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் பொரியல் வந்து ரச சாதம், தயிர் சாதம், நல்லா அந்த ஒன் பாட் ரைஸ் ரெசிபிக்கெல்லாம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். அதோட கூழுக்கு கம்மங்கூழ், கேப்பக்கூழ் எல்லாமே நல்லாயிருக்கும். கம்மங்கூழ் ரெசிபியும் கேட்டிருக்கீங்க, கண்டிப்பாக போடுறேன் அதையுமேவும். இப்போ நல்லா உருளைக்கிழங்கு வந்து முதல் வந்து நல்லா ஒரு அரை வேக்காடு நல்லா வெந்துடணும். வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி கத்திரிக்காய் கட் பண்ணி தண்ணியில் போட்டுறணும். இல்லை தண்ணியில் போடலைன்னா கருத்து போகும் கத்திரிக்காய். இப்போ வந்து நம்ம மூடி வச்சிடலாம். நல்லா தக்காளி அந்த உருளைக்கிழங்கு வேகட்டும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உருளைக்கிழங்கு வந்து நல்லா வெந்துருச்சு. நல்லா ஒரு அரை பக்கம் நல்லாவே வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம கத்திரிக்காயை சேர்த்து விட்டுறலாம். நல்லா இந்த மாதிரி வெந்துடணும். தக்காளி பழம் எல்லாமே நல்லா மசிஞ்சு உருளைக்கிழங்கோட எப்படி வெந்துருச்சு பாருங்க. இப்போ வந்து நம்ம கத்த கத்திரிக்காயை சேர்த்து விட்டுறலாம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு கத்திரிக்காய். கத்திரிக்காய் சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு விடுங்க, ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது எல்லாமே சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. இப்போ வந்து கிளறி விட்டுறலாம். இப்போ நல்லா கிளறிட்டு கொஞ்சமாக வந்து நம்ம வீட்டு குழம்பு தூள், சாம்பார் தூள் கொஞ்சோண்டு போட்டு விட்ருவோம். போட்டு நல்லா எண் தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம், கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கோங்க. இப்போ கலந்து விட்டுறலாம். இப்போ வந்து நம்ம காயெல்லாம் போட்டாச்சு, நல்லா கிளறி விட்டாச்சு. கொஞ்சமாக கையில் கையில் தண்ணி வச்சு லைட்டாக மட்டும் தொளிச்சு விடுங்க, அவ்வளவுதான். வேறு தண்ணியெல்லாம் நம்ம ஊற்றக்கூடாது, இல்லைன்னா கொத கொதன்னு ஆயிரும், ஒரு கூட்டு மாதிரி ஆயிரும். இது வந்து நல்ல ஒரு கிரேவி பதத்துக்குலாம் வேண்டாம் நமக்கு, நம்ம வர ஒரு பொரியல் பதத்துக்கு வேணும். அந்த பக்குவத்தை இறக்கணும். இப்போ மூடி வச்செல்லாம் நல்லா வேகட்டும். சிம்மில் வச்சு விட்ருங்க, ஆனில் வைக்க வேண்டாம். இப்போ வாங்க, நம்ம வெளியில் அன்றைக்கி பா தம்பி தலை வச்சானா என் பையன் சூப்பராக வச்சுருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு மேலே தலை இன்னும் கொஞ்சம் போட வேண்டாம், வேண்டாமா. இதிலே வந்து நீங்கள் நல்லா சாணி போட்டு சூப்பராக மொழுகி விட்டுருங்க, சூப்பராக இருக்குன்னா. இன்னைக்கு ஒரு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு தண்ணி ஊற்றியாச்சு. நல்லா தண்ணி ஊற்றி விட்டுட்டா இன்றைக்கி வந்து பாருங்கள், தண்ணி ஊற்றி நல்லா இருக்குது. இந்த நாளைக்கு நைட்டு இதை வலிச்சு விட்டு வலிச்சு விட்டதுக்கப்புறம் உங்கள்கிட்ட காட்டுவேன். வாங்க பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குது. நல்லா தண்ணி ஊற்றி இந்த ஒரு வாரமாக ஒரு மூணு நாலு நாள் நல்லா தண்ணி ஊற்றி விட்டோம். தண்ணி ஊற்றி விடவும் நல்லா இருக்குது வாசல் வந்து. அந்த பக்கம் செம்பருத்தி செடி முதல் தலையாமல் இருந்துச்சு. இப்போ இந்த நாலு நாள் நல்லா தண்ணி ஊற்றி சூப்பராக தளைஞ்சிருச்சு. இனி இது பூரா நல்லா சாணி எடுத்துட்டு வந்து வச்சுருக்கிறேன். நல்லா நாளைக்கு நைட்டு தான் சனிக்கிழமை நைட் நல்லா வலிச்சு விட்டோம்னா ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை சூப்பராக இருக்கும் வாசல் வந்து. இலவாசப்பெல்லாம் மா இலை தோரணம்லாம் கட்டிட்டோம்னா ரொம்ப சூப்பராக. அது மாதிரி நான் எப்பயுமே கட்டுவேன். இன்னைக்கு அவுத்துட்டு கட்டலான்னு பார்த்தேன், சரி நாளைக்கு கட்டிக்கலான்னு. சரி வாங்க போய் இப்போ கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பார்த்துலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி இருந்தால் போதும் நமக்கு, கடிச்சிக்கிற சூப்பராக இருக்கும். அதோட சாதத்தோட ஒயிட் ரைஸோட பெசஞ்சு சாப்பிட நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் வந்து ரொம்ப குழையக்கூடாது, இந்த மாதிரி தான் இருக்கும். வெந்துருச்சு, நல்லா வெந்த பக்குவம் தான். இந்த மாதிரி வெந்துடணும் நல்லா. பாருங்க எப்படி வெந்துருச்சு நல்லா.
இது இப்படியே இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப குலைவாக கூ கூட்டு மாதிரி இருந்தால் அது டேஸ்ட் நல்லா இருக்காது. இந்த மாதிரி எடுத்து தான் கூழுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை மல்லித்தழை அப்படியே மேட்டாப்பில் போட்டுடலாம். போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு சூப்பராக வந்து உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் வந்து அரிசி பருப்பு சாப்பாடு குக்கரில் வச்சுட்டு பையன் வந்து அரிசி பருப்பு இன்றைக்கி மதியத்துக்கு அவங்களுக்கு வேலைக்கு கொடுத்து விடவும் அரிசி பருப்பு சாப்பாடு தான். இங்கே வந்து கூழ் இப்போ கரைச்சிடலாம். அரிசி பருப்பு சாப்பாட்டில் மேட்டாப்பில் வந்து கொஞ்சம் மல்லித்தழை சேர்க்கணும். சேர்த்தோம்னா சூப்பராக இருக்கும். நான் மல்லித்தழை மொதல் போடலை, இப்போ அப்படியே வச்சுட்டு மல்லித்தழை சேர்த்துக்கலாம். கம்மங்கூழ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. காலையிலே காய்ச்சி வச்சுட்டேன். எனக்கு இந்த ஆடதே ரொம்ப பிடிக்கும். அதை லாஸ்ட்டு கரைச்சி குடிக்க சூப்பராக இருக்கும். எப்படி எப்படின்னு அல்வா மாதிரி இருக்கு பாருங்க, நெகு நெகுன்னு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கம்மங்கூழ் ரெசிபியும் கேட்டிருக்கீங்க, கண்டிப்பாக போடுறேன். இது நேற்று காலையிலே நான் வந்து வேலைக்கு போகும்போதே கம்மு கம்பு ஊற வச்சுட்டு போயிட்டு வந்து அரைச்சி வச்சுட்டேன். அரைச்சி வச்சு நைட்டு ஒரு பொழுது இருந்துட்டு காலையில் காய்ச்சணும். ரொம்ப ரொம்ப புளிப்பாகவும் சூப்பராக இருக்கும் குடிக்கிறதுக்கு. பசங்களுக்கு இது காலையில் வந்து சாப்பாடு அதிகமாக சாப்பிட மாட்றாங்க, அதனால தான் இப்படி கூழ் காய்ச்சிட்டேன். இப்போ தயிர் ஊற்றிடலாம். தயிர் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இப்போ கரைச்சிடலாம். சேர்த்துட்டு கரைச்சி விட்டுறலாம். அப்படியே கரைச்சி ஆளுக்கு ஒரு டம்ளர் காலையில் நல்லா குழு குழுன்னு கூழும் நல்லா கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு பொரியலும் சூப்பராக இருக்கும். மதியத்துக்கு வந்து அரிசி பருப்பு சாப்பாடும் கத்திரிக்காய் பொரியலும் கொண்டு போயிடுவாங்க வேலைக்கு. நானும் பாப்பா கம்பெனி கூப்பிட்டு போகிறதுனால நானே எடுத்துகிட்டு போயிடுவேன். அங்கே போய் பாப்பா போ பாப்பா குட்டி பாப்பா இருக்குது, ரெண்டு பேரும் பேசிட்டு விளையாண்டுட்டு ஜாலியாக சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இன்னைக்கு காலையில் ரெடி ஆயிடுச்சு வருங்க. கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல். இங்கே வந்து கூழ் கரைச்சி வச்சுட்டு இப்போ கூழ் எல்லாத்துக்கும் ஊற்றி கொடுக்கணும். கொஞ்சம் வெங்காயம் மட்டும் கட் பண்ணி மாங்காய் இருக்குது, பச்சை மாங்காய். இங்கே அரிசி பருப்பு சாப்பாடு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனலை மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லா வெயிலுக்கு வந்து குளுமையான கூழ் இந்த மாதிரி கஞ்சி சாப்பிட்டுக்கோங்க. நாளைக்கு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். Bye friends, thank you.